Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
சீனா மற்றும் இந்தியாவில் அந்நிய வெறுப்பு அதிகமாகியுள்ளது. அதனால்தான் அந்த நாடுகளால் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காண முடியவில்லை என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் சர்ச்சை கருத்து தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் இரண்டாவது முறையாக ஜனநாயக கட்சி சார்பில் ஜோ பைடன் போட்டியிடுகிறார். இதற்காக தீவிரமாக ஆதரவு திரட்டி வருகின்றார். இவரை எதிர்த்து குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுகிறார். இந்த ஆண்டு நடக்க இருக்கும் அமெரிக்க அதிபர் தேர்தலில் புலம்பெயர்ந்தோர்கள் விவகாரம் முக்கிய பிரச்சனையாக கருதப்படுகிறது. ஜோ பைடனை எதிர்த்து போட்டியிடும் முன்னாள் அதிபர் ட்ரம்ப் புலம்பெயர்வு கொள்கைகளை விமர்சித்து வரும் நிலையில் ஜோ பைடன் புலம்பெயர்ந்தோர்களை ஆதரித்து பேசி வருகின்றார். இந்நிலையில் அமெரிக்காவின் தலைநகர் வாஷிங்டனில் நடந்த நிதி திரட்டும் நிகழ்ச்சியில் ஜோ பைடன் பங்கேற்றார். அவர் பேசுகையில், சீனா ஏன் பொருளாதாரத்தில் மோசமடைந்துள்ளது? ஜப்பானும் ரஷ்யாவும் இந்தியாவும் ஏன் பொருளாதாரத்தில் தடுமாறுகிறார்கள்? ஏனென்றால் அவர்கள் இனவெறி கொண்டவர்கள். அவர்களிடம் அந்நிய வெறுப்பு அதிகமாகியுள்ளது. மேலும் அவர்கள் புலம்பெயர்ந்தவர்களை விரும்புவதில்லை. ஆனால் அமெரிக்காவை புலம்பெயர்ந்தோர்தான் வலிமையாக்குகிறார்கள். புலம்பெயர்ந்தவர்களை அமெரிக்கா வரவேற்கிறது. அதனால் அமெரிக்க பொருளாதாரம் வளர்ச்சி அடைவதற்கு அவர்கள் காரணமாக இருக்கிறார்கள். ஆனால் சீனா, ஜப்பான், ரஷ்யா, இந்தியா ஆகிய நாடுகளில் உள்ள அந்நிய வெறுப்பு அவர்களின் பொருளாதாரத்தை பாதிக்கிறது என்று ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். பைடனின் இந்த கருத்திற்கு பல்வேறு தரப்பினர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். முன்னாள் அதிபர் ட்ரம்பின் புலம்பெயர்ந்தோர் சார்ந்த கொள்கைகள் மக்கள் மத்தியில் பிரபலமடைந்து விட்டதால் பைடன் இந்த விமர்சனத்தை முன்வைத்திருப்பதாக சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் கருதுகின்றனர்.